ஒரு புது அணுகுமுறைகிறதால நிறைய வேறுபாடுகள் இருக்கு ஒவ்வொருடைய பார்வையும் மாறுபடுதுன்னு கூட சொல்லலாம் மேம்பட்டு இருக்குது இந்த இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் இது செயல்பட செயல்பட தான் இது கொஞ்சம் யூனிஃபை ஆகும் ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயம் அது வரைக்கும் ஒவ்வொருத்தரும் இதில் பல வடிவங்களில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த அந்தபடி அந்த விஷயத்துல நான் அனுபவபூர்வமா அறிவு தோட்டத்தில் அனுபவத்தின் முன்னணியில சில விஷயங்களை சொல்லணும் குறிப்பாக வந்து வேளாண் சுற்றுலா வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு மூன்று புள்ளியில நாம் அதை உள்ள நுழையணும்னு தோணும் ஒன்று விவசாயத்தை பற்றி மக்களுக்கு என்ன தெ விவசாய பண்ணைகளுக்கு போகும்போது நேரடியாக அவங்களுக்கு அனுபவம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு இரண்டாவது மிக முக்கியமானதா நான் பார்க்கறது வந்து இயற்கையோடு நாம எப்படி நெருங்கி நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு உந்துதலை ஒரு பாதிப்பை ஒரு நேருக்கான அனுபவங்கள் மூலம் பண்ணையில அவங்க கொடுத்துருக்காங்க இன்னும் சொல்ல போனால் வேணாலும் சுற்றுலா எங்கள் சாத்தியம்னு நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா இயற்கை விவசாயத்தில் தான் ரசாயன உரம் போட்டு பூச்சி எடுத்து பண்ணையில் இதான் என் பண்ணின்னு சொல்லி காட்டுறதுக்கு நமக்கும் முகம் கிடையாது வரவங்களும் அதை செய்ய முடியாது அப்ப இயற்கை விவசாயம் தவிர்க்க முடியாத வார்த்தை என்ன இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய பண்ணைகள் எல்லாம் செய்ய என்னுடைய அனுபவப்பூர்வமான உண்மை அப்போ இயற்கை விவசாயம் என்பது எதுன்னு கேட்டீங்கன்னா இயற்கையை நேசிப்பதுதான் இயற்கையை நேசிக்கின்ற மனம் உங்களுக்கு இல்லையோ இல்லைன்னு சொன்னா இது சாத்தியம் எப்படி நம்ம பிடிஎம் சொன்னாங்கள ஒரு விவசாயி இருக்கிறாங்க அதாவது உங்களுக்குள்ள ஒரு இயற்கை நேசிப்பு நேசிப்பாளர் இதையும் இல்லைன்னு சொன்னா இதெல்லாம் சாத்தியமே கிடையாது இது ரொம்ப மிக முக்கியமானது மூன்றாவது மிக முக்கியமான பாயிண்டா நம்ம பார்க்கறது வந்து நம்முடைய பாரம்பரியத்தை நம்மளுடைய கலாச்சாரத்தை நம்மளுடைய கிராமத்தினுடைய பண்பாடுகளை நாம உயர்த்தி பிடிக்க இல்லையா அதை அதை மேம்படுத்தக்கூடிய அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு இடமா இந்த வேளாண் சுற்றுலா மூலம் நம்ம பண்ணிலேயே செய்யலாம் ஐயா பாத்தீங்கன்னா சவாரி கூட்டும் இதெல்லாம் சாத்தியப்படும் கூத்து கலைஞர்களை பண்ணைகள் கூட்டணி வந்து கூத்து நடத்திட்டு இருக்காரு இதெல்லாம் நம்ம உயர்த்தி பிடிக்கணும் இனி என்னதான் சினிமா வளர்ந்தாலும் நம்முடைய கூத்து கதைக்கு ஈடாகாது இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க இன்னைக்கும் கூத்து கதைக்கு இன்னைக்கும் வரவேற்பு இருக்குது செய்ய வேண்டிய விஷயம் இருக்குது அது மக்கள்ல மிக மிக நெருங்கி போய் விஷயம் இன்னைக்கு பல சினிமா துறையிலும் சரி மீடியாவில் அந்த மீடியாவில் என்ன வளர்ந்து இருந்தாலும் நேரடியாக மக்கள் நான் உங்களை வந்து அறிவுரை இயக்கம் நடத்தின போது தெருமுனை நாடகங்கள் நடத்திக்கிட்டு அந்த தெருமுனை நாடகங்கள் நெருங்கி சென்ற மாதிரி வேற எந்த வடிவத்திலும் நாங்கள் போய் செய்ய முடியும் இன்னைக்கு வந்து பல வடிவங்கள் இருக்கு வீடியோ இருக்கு அதுக்குள்ள அது மாதிரி அப்ப நம்முடைய கலைகளை வேட்டி பிடிப்பதற்கான விஷயமா பார்க்கலாம் இந்த இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவை நான் மிக முக்கியமான இந்த உலகமும் பிரபஞ்சமும் அழகானவை அற்புதமானவை அவற்றை எந்த அளவுக்கு நாம் புரிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த உலகம் புனிதமானது அழகானதுன்னு நினைக்கிறீங்கன்னா அது மேல நெருங்கி போகணும் அந்த நெருங்கி போகின்ற நெருங்கி புரிந்து கொள்வதற்கான ஏற்பாடை தான் இந்த வேளாண் சுற்றுலாவில் நம்ம மக்களுக்கு கிட்ட சொல்லணும் நீ உட்காந்து லெக்சர் கொடுத்தீங்கன்னா கூட கேட்க மாட்டாங்க ஆனால் வேளாண் சுற்றுலாவில் உட்கார வச்சு சொல்லும் போது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்போ இந்த வேளாண் சுற்றுலா என்பது ரொம்ப துருக்கி பார்க்கக்கூடாது இவ்வளோ பரந்த பார்வையில உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் புரிந்து கொள்ளணும் பிரபஞ்சங்கிறத உலகத்தான் தேர்ந்தெடுத்து தான் பிரபஞ்சம் பிரபஞ்சத்தையும் புரிந்து கொள்வதற்கு இதெல்லாம் ரொம்ப அவசியம் கேட்டேன் ஓகே நம்ம பார்த்தோம் இந்த மூணு புள்ளியில தான் இந்த இதோடு இணைச்சு நம்ம பார்க்கறதுக்கு என்னவாய்ப்பு நம்ப சொன்னாங்க வேளாண் சுற்றுலாவில் நடக்கக்கூடிய வர்த்தகம் அதை நாம் திட்டமிட்டு செய்யலாம் இப்போ நம்ம வேற அழுகு தோட்டத்தில் சுற்றுலா வரும்போது நம்ம மக்கள் நலத்தின் நண்பர்கள்லாம் வந்து விற்பனைக்கு கொண்டு வராங்க அதாவது அறிவு தோட்டத்தில் விற்பனை பண்றது மட்டும் இல்லாம இது மாதிரி நாம எங்கே வாய்ப்பா அத சொல்லணும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான வர்த்தகத்தை நாம இணைக்க முடியும் நிச்சயமாக இணைக்க முடியும் நாம எப்படி வழக்கமா நடக்கிற சந்தைய முறியடிச்சிருக்கோம் எப்படி நேரடியாக மக்களுக்கு விற்கின்ற சந்தைகளை நாம உருவாக்கி காட்டியிருக்கோம் அது நான் சந்தையாக இருந்தாலும் சரி மக்கள் நம் சந்தையாக இருந்தாலும் ஆரணி சந்தையாக இருந்தாலும் என்ன சந்தையாக இருந்தாலும் நேரடியாக அந்த கன்வென்ஷனல் மார்க்கெட்டுங்கிறத உடச்சி மக்களை நேரடியாக அங்கீகரிக்கோம் அந்த அந்த முயற்சியை வேற சுற்றுலாவில் நம்ம செய்ய முடியும் இது பொதுவான சுற்றுலாதுலேருந்து இது வந்து நாம் கல்வி கொடுப்பதற்கான ஒரு ஒரு வாய்ப்பை தான் நாம் பார்க்கணும் அதையும் நம்ம செய்வோம் நாங்கள்

அல்லது விவசாயத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை நம்ம சொல்ல வேண்டியது ஒரு அபத்தமான இருக்குன்னா பெரும்பாலான மக்கள் விவசாயிகள் தான் நம்ம நாட்டுல இந்த விவசாயிகளுக்கு எத்தனை சதவீதம் விஞ்ஞானத்தை சொல்லிடு நீ பசுமை புரட்சி நடந்த போது கூட என்ன சொன்னாங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா அதை போடு என்ன வச்சுதான் என்ன வந்து கேளு உனக்கு விதை இல்லையா என்னை வந்து கேளு அந்த அந்த அணுகுமுறை தான் இருக்கக்கூடிய விவசாயியை விஞ்ஞானியாக மாத்தணும் விவசாயிக்கு விஞ்ஞானத்தை சொல்வது என்பது நடந்த நம்ம ஏற்கனவே கிராமப்புற வாழ்வெளியோ சரி இல்ல இதை மட்டும் ரெண்டு மூணு மாத்திட்டு முடிச்சுக்கலாம் இந்த சுற்றுலாவது ஏதான் சுற்றுலாவ முதல் பயனாளி யாரு பாத்தீங்கன்னா விவசாயி தான் விவசாயிக்கான கூடுதல் வருமானம் கிடைப்பதற்கான மிக முக்கியமான முன்னெடுப்பா இதை பார்க்கணும் அப்படி வரணும் அதுக்கான என்ன செய்யணும்ன்றதே பார்க்கணும் இப்போ என்னன்னு எதுக்கு ஒரு நாள் ஒரு நாள் விவசாயி அக்க வந்து பத்து ரூபாய் கூட உடுக்கிறியா பத்து ரூபாய் அதெல்லாம் இயற்கையாக கிடைக்கு தான் பார்க்கணும் அந்த மனோபாவத்தை நாம உருவாக்க வேண்டியிருக்குது இளைஞர்களுக்கான நல்ல வாய்ப்புங்க நாம் நிறைய பேச வேண்டியது இதை விவசாயத்தை பத்தி சொல்லும் போது இன்னும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல விவசாயியும் ஒரு விஞ்ஞானியாகவும் ஒரு படைப்பாளியாகவும் நாம் என்றைக்கு வளர்த்தெடுக்கிறோமோ அப்பதான் விவசாயத்துல ஒரு ஆர்ப்பல் குறிப்பா பாத்தீங்கன்னா படைப்பாட்டில் ஒரு சினிமா டைரக்டருக்கு ஒரு சினிமா டைரக்டருக்கு அவரு தான் வேணும்னு நினைக்கிறேன் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு விவசாயத்து ஒரு படைப்பாட்டில் இருந்து அதை வெளிக்கொள்வது தான் இந்த வேளாண் சூட்டலாம் இன்னும் மேன்மைப்படும் அதை செய்யணும் அதன் மூலம் அவனுக்கும் வாழ்வாதாரத்துக்கு வேணும் இதுக்கும் வேணும் அப்புறம் பொதுமக்களுக்கும் விவசாயத்துக்குமான நெருக்கத்தை உருவாக்குற விஷயம் இந்த விஷயத்த அந்த அப்புறம் சுற்றுச்சூழல் பாதுகாக்கிற விஷயம் இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போகுது ஆனா உண்மையில என்ன மேலே மேல உட்காந்து சுற்றுச்சூழல் பற்றி சொல்லணும்னா அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லணும் எல்லாம் போயிட்டு இருக்கும் சுற்றுச்சூழல் ஆகணும் அதுக்கப்புறம் கலாச்சாரத்தை பார்க்கணும்னு சொன்னோம் மக்களுடைய ஒற்றுமையை காப்பதற்கு இது ரொம்ப முக்கியமானது கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இது என்னங்க ஒரு புள்ளியில இவ்வளவு விஷயம் வந்து சேர இன்னும் நாம தலையீடு செய்ய செய்ய இன்னும் அதில் இன்னும் நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும் முடியும் நிச்சயமாக அரசு வந்து தலையீடு செய்யாம சாத்தியம் இல்லை ஆனாலும் நாம் விவசாயிகளாக புரிந்து கொள்ள வேண்டியது அரசு உதவி செய்யவில்லை என்றாலும் நாம் முயற்சி பண்ணால் செய்ய முடியும் அந்த நம்பிக்கை நம்ம நம்ம அரசு வேண்டாம் சொல்லல அரசு வர வரைக்கும் நம்ம காத்துட்டு இருந்தோம்னா நம்ம காலமும் கடந்து போயிடும் அந்த புரிதல் மட்டும் இருக்காது அதனால இந்த கிராமப்புற தொழில வளர்ச்சி அடையறதுக்கான வாய்ப்பு இப்படி இன்னும் நம்ம இருக்குதான் நிறைய பாதைகளை நம்ம உருவாக்க முடியும் அதனால இத மாதிரி ஒரு கருத்தரங்க நாட்டிலத்துக்கு வாய்ப்பு கொடுத்த பிஐடி நிறுவனத்துக்கும் குறிப்பா அவர் சொன்ன மாதிரி மோகன் வந்து முயற்சி எடுத்துட்டாலே அவருக்கும் நிறுவனத்தினுடைய ஒரு பகுதியாக அவருக்கும் டீன் அவர்களுக்கும் அறிவு தோட்டத்தின் சார்பாகவும் அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் மீண்டும் வணக்கங்களையும்